ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம், காப்பிடல் பாசுரம். செப்போதுமென் முலையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உரப்ப போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய் முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்னாய் இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிடான் காப்பிடவாராய். செப்போது மென்முலையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உரப்பப் போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய் முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்னாய் இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிடவாராய். முப்போதும் வானவர் முனிவர்கள் ஏத்தும் வெள்ளறை நின்னாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மூன்று பொழுதும் வானவர்களும் முனிவர்களும் ஏத்துகின்ற வெள்ளறை நின்னாய் அப்படின்னு சாதாரண ஆயிடுத்து ஆயிடுத்து. சில பாச சில பதிப்பில் முன்னும் முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர் கொள் வெள்ளறை நின்னாய் அப்படின்னு முனிவர்கள் இருக்கிற வெள்ளையில் இருக்கிற வெள்ளறையில் நிற்கின்ற பெருமானே அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் வானவர்னா தேவர்கள், முனிவர்கள்னால் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதையே நினைப்பவர்கள் தான் முனிவர்கள். எப்படி நல்லா செய்யலாம், இன்னும் எப்படி இருக்கா அப்படின்னு வருத்தப்பட்டு எப்படி சரி செய்யலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறவர் தான் முனிவர்கள். புரிஞ்சுனா? அந்த மாதிரி முனிவர் கொள் வெள்ளறை நின்னாய் சாதாரண அர்த்தம் அர்த்தமாயிடுத்து. மூன்று பொழுதும் வானவர்களும் முனிவர்களும் சோத்திரம் செய்கின்ற திருவெள்ளறையில் நிற்கும் பெருமானே ஆழ்வாய், எங்களை ஆண்டு கொண்டு இருப்பவனே. இப்படிலாம் பெருமாளை கூட்டாச்சு. புரிஞ்சுதா? இப்பொழுது என்னாச்சு? செப்போது மென்முலையார்கள் சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு. இந்த செப்போது மென்முலையார்கள்னா சாதாரண அர்த்தம் பண்ணிங்கன்னா இள ஆட்சிமார்கள், பெண்கள், இள ஆய் ஆயர்பாடியில் இருக்க இளம் பெண்கள். அவன் விளையாட்டா சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு. அவன் விளையாட்டாக அது ஒரு வீடு கட்டுவான், அப்புறம் சாதம் வடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் சாதம் வடிக்கிற மாதிரி இதெல்லாம் விளையாட்டு தான். இதெல்லாம் சிதைத்திட்டு இதெல்லாம் நீ அழிச்சிட்டு வந்துடுவேன், வம்பு பண்ணுவேன், நான் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அதான் அர்த்தம். எப் செப்போ செப்போது மென் முலையார்கள் சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு. அவன் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, அப்போது நான் உரப்ப, அப்பொழுது நான் உன்னிடம் உரப்ப கடிந்து கொண்டு பேச, இல்லை கோபித்து கொள்ள. உரப்பன்னா கடிந்து கொண்டு பேசுறது.
நான் அப்படி சொன்னேன், போய் கோச்சின்னு போயிட்ட நீ, போய் அடிசிலும் உண்டிலை, சாப்பிடவும் செய்யலை நீ. அதான் அர்த்தம் இதுக்கு. செப்போதுமென் முலையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது உரப்ப போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய். பாசுரத்தை சேர்ந்து படிக்கும்போது படிச்சிருவோம். இப்போது நான் ஒன்றும் செய்யேன், இப்போ நான் ஒன்றும் கடுமையாக பேச மாட்டேன், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். எம்பிரான் காப்பிடவாராய், உன்னை நான் காப்பிடும்படியாக அந்தி காப்பிடும்படியாக வாராய். அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். செப்போதுமென் முலையார்கள் சிறுசோறும் கில்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உரப்ப போய் அடிசிலும் உண்டிலையாழ்வாய் முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்னாய் இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிடவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.